ஏ தஞ்சாவூர் தஞ்சாவூர்
தஞ்சாவூர் தஞ்சாவூர்
அமராவதினி அமராவதினி.
தாமரபரணி தாமரபரணி.
கோனேஸ் கோனேஸ் ஐஸ்
ஏதோ யோ ஆளுங்களை மண்டையை பாரு. அது கோனைஸ் விற்கிற டப்பா இல்ல, வாஷிங் மிஷின்.
தப்பாங்க தப்பாங்க
பாங்கு டப்பாங்க.
ஏய் கோனேஷன் கிடையாது, ஏசி கிடையாது.
ஏ தப்பாங்க தப்பாங்க.
ஐயய்யா மாமா, அது வாஷிங் மிஷின் மாமா, துணியை போட்டா துவைக்கிறது.
ஏய் மிக்சிடி
உனதான் தோப்பமா?
மிக்சியா?
ஏ உனக்கு உனக்கு குழு குழுன்னு வேணுமா?
ஆமாங்க, வேர்க்குது, அவிச்சு ஊத்துது.
கூட குழு குழுன்னு
பத்தியா ஒன்று பத்தியா எப்படி கசடம் நீக்கிறேன் பாரு அவன்.
ஐயா சரி விடுறேன்.
அதே பிள்ளைக்கு போடு பதிலாக ஓன் போடு அவன் சொல்லியான்.
உன் கூட பிள்ளைக்கு அங்கதான் இருக்கா கொண்டு வந்து.
டேய் நமக்கு ப்ரோ ரெண்டு பேரும் என்னை என்ன நினச்சி தெரியும், எலிச்சா போய் நினச்சிங்களா? போடா
மண்டையில நச்சு நச்சுன்னு போடுங்க.
சங்கட்டமா வந்துச்சுன்னா நீ வீட்டில் பாடு.
நீ பார்த்து தூங்கும் போது பேசாம.
வாமா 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 வல்ல ஈனா போமா.
வாமா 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 வரல ஈனா போமா.
அழகா அழகா
ஆடு அழகா.
ஐயோ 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 ஏ வந்து கிளியே வா, வந்து கொடியே வா, ஓடாத ரயிலே வா வா வா.
அழகா அழகா. மாமா அவர் ஆடணும் முடிவு பண்ணிட்டாரு. இப்ப ஆட வச்சிருவோமா? நான் ஆடுற மாதிரி
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து உள்ள,
கையை பிடிச்சி ஒடிச்சே புடுவே.
அவன் எதுக்குள்ள சொன்னா தெரியுமா?
நீ மூடு.
ம்
காத்து மேல காத்து அடிக்குது, காத்து
என்ன இந்த மென் பாடுற பாட்டெல்லாம் தப்பு.
காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப தூக்கி அடிக்குது, திரும்ப பார்த்தா குப்பை மேடுமா குப்பை மேடுமா.
கிட கிட பிரியாணி அன்னை கிட கிட தெரியாது நான் பாட்டா குப்பா மேடுமா.
நீ என்ன பண்ண போற? யூடியூப்ல பார்த்தா புருஷன் வெட்டுவியா உன்னைய. இது எதுக்கு இந்த கரும்பை? நீ கடைசி வரைக்கும் நீ வாழை பொறுத்துக்க. போடா. எங்க? ஆமா அவன் மாட்டு சென்னைக்கு போற டாக்டரு மண்டே உள்ள வரேன். அவன் முண்டை கண்ணு தெரியல இருந்தா எந்த அப்படியே.
பெரியப்பா ஆடுறாவன் பெரிய பாகான ஏன் ஆல மரம் வெள்ளி வெள்ளி வெள்ளி
ஆமா, அது கொண்டே மோந்து பாக்கு.
வாடகை எடுக்கிறான்னா அவன் வர்றான்னு ஒரு யூரின் வாடகைக்கு வர்றான்னு அவன் பண்றான். ஆ காலை மோந்து வார்த்தா அந்த வாத்தியா ஜம்மிங் தெரியாம பாரு.
இங்கிட்ட இருந்து ஏதோ ஒரு குரல் வருது, அது யாருன்னு தெரியல.
அதே என் தம்பி தான், வேற யாரும் வர போறாங்க. உனக்கு பூராமே குழந்தைங்க தாண்டி அதிகம். இந்த வாத்தியா கை தட்டுறான் பாரு, அவன்லாம் மொட்டு முண்டா அவன் தான்.
அவர் என்ன சொல்றா பாருங்க, நான் தான் பெருக்கி தின்னியா
ஆ அவன் தான் என் தம்பி இளையவன். அவன்கிட்டலாம் போனேன்னா அப்படியே முட்டுவேன்.
என்ன யானை பிள்ளை
வாகான ஆல மரம் ஆல மரம் வெள்ளி குறிச்சி ஆல மரம்
வாகானே ஆழமரம் வெள்ளிக்குறிச்சி ஆழமரம்
அங்க வெள்ளது பாதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே.
தன்னே நானே தானே நானே வாகானே ஆழமரம் ஆழமரம்.
லைட்டு போடுறது, லைட் ஆஃப் பண்ணிட்டு போடுறது, சேப்படியாட்டு சொல்றது, லைட்டு போடுறது, லைட் ஆஃப் பண்ணிட்டு போடுறது, லைட்டு போடுறது, லைட் ஆஃப் பண்ணிட்டு போடுறது, லைட்டு போடுறது, லைட் ஆஃப் பண்ணிட்டு போடுறது, சேப்படியாட்டு லைட்டு போடுறது, லைட் ஆஃப் பண்ணிட்டு போடுறது, லைட்டு எல்லாமே புண்டு வாச்சு.
அவன் லூஸ் ஆயிட்டான்டா.
லைட்டு போடுறது, இது பண்றது, ஆஃப் பண்ணிட்டு போடுறது.
அப்பா ஒவ்வொரு வியாபாரமா பார்த்து என்னை கொல்றதை விட அந்த பிள்ளையோட சேர்ந்து நாலு குத்து குத்துங்க, உங்களை நான் செக்யூரிட்டியா இருக்கேன்டா.
அப்படியா?
ஜெயா அந்த பிள்ளையோட ஆடு, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்டா. கொண்டாடா. சுவிட்ச் போர்டு விற்கிறது, மயிரை விற்கிறது.
எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டா இருப்பாரியா?
அப்பாடா நமக்கு சாமி என்ன போன வாக்கில் இவளையும் கூட்டிட்டு போயிட்டேன். நம்ம என்ன, நம்ம மொட்டை அடி தானோ?
சகல மண்டி போட்டு
சயாரியா சயாரியா
தெம்மாங்களை போடு.
அடே அப்பா
கிச்சுபுடா கிச்சுபுடா
சூப்பர்
என்ன
சிரிக்க முடியல.
ஆம்பு ஆம்பு திருவிக்கிட்டு இருக்கேன். கிச்சுபுரா கிச்சுபுரா
சாடுடா சாடுடா
கிச்சுபுரா கிச்சுபுரா கிச்சுபுரா
நீ ஆடிவிடா.
கிச்சுபுரா சொச்சுச்சுரா கிச்சுபுரா. அடி சிவி சிறுக்கரத்து சிங்காரி பொட்டு வைத்து எங்க நிறந்தவள எங்க முத்து மாரியம்மா எங்களையும் காத்திடும் சமயபுரத்து மாரியம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அப்பைய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து ஆத்தா.
ஏண்டா தரத்தியம் என்ன சீன் நடந்துக்கிட்டு இருக்கு? சமயம் ஒரு ரத்தம் மயிரும் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஓகே ஆகிக்கிட்டு அவன் சமயம் கொடுத்தா.
ஏ நீ சாமி தேடா கும்பிட போற, வேற என்ன பண்ணி கிழிக்க போற?
நானும் சாமியம் புறாக்கு தான் யாரும். ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ராமனாருக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு கடல பருப்பு உளுந்தம் பருப்பு பாச்சி பருப்பு தோரம் பருப்பு.
வாய்ப்பே இல்லை.
ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு உளுந்தம் பருப்பு காஞ்சி பருப்பு கடல
அப்படியே கடுகு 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 வெந்தயம் பூண்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு உளுந்தம் பருப்பு கடுகு சீரகம் சோம்பு மல்லி வெந்தயம்
பூண்டு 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 வெள்ளை பூண்டு வெள்ளை
அடி நெடுந்தூரம் போக வேணாமா நினைச்சபாடி.
கொதிப்பு மனடு தூரம் போக வேணாம். போடுறா. இந்தா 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 குத்ரா குத்ரா இந்தா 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 இந்தா. ஆஹா, இது மாதிரி மேடையை போடுங்கப்பா, ஓடி பிடிச்சி விளையாடட்டு புள்ளைய. இந்தா இந்தா.
டேய் ரெண்டு லூசும். டேய் கெரடா சோமியா குடிக்க விடுங்க. அம்மா நெடுந்தூ எங்கடா பொம்பளையில காணா?
எப்படி இல்லடா ஐயோ அலே சூப்பர்
பொம்பளைய காணாம சூப்பரா.
ஜெயா ஜெயா வாத்தா மண்டை வைக்க எடுத்து போவாங்க.
ரஞ்சிதா
மஞ்சளாடா ஜெயாடா.
தலைவா, இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்த தலைவா?
எத்தனை நாள் வண்டி ஓட்டு மயத்தை பிடிக்கிட்டு இருந்தேன்.
சிக்லிப்பு சில்லிப்பு
என்ன பாட்டு?
ஹிந்தி ஹிந்தி பாட்டு.
ஹிந்தி பாட்டா?
சில்லிப்பு தித்திலிப்பு அத்திலிப்பு மயிரா புடுங்கப்பு ஹிந்தி ஹிந்தி பாட்டு.
வேற பாட்டு பாடு.
சிக்கிங்க நித்தினா நித்தியடியா இல்ல சிங்கலையா இல்ல ஒட்டியடியா இல்ல புத்தியடியா.
ஏனே வாய் நைட்ட மாதிரி இருக்கு.
ஏ நோத்தா ஈர்வழியா? ஏ நோத்தா ஈர்வழிங்கிறான்டா.
சிங்கினா சிங்கி அடியா.
சிங்கா சிங்கா சிங்கிலியா.
சிங்கினா சிங்கி என்ன
இன்னும் பொம்பளை வர மாட்டா. வா, நம்ம ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கிட்டி அடிப்போம்.
நம்ம பொழப்பு தான்டா.
நல்லா வந்த வெள்ளையில அப்படி நாசம் பண்ணிட்டீங்கடா ரெண்டு பேரும் விளங்குவீங்களாடா?
யாரு நீ தான் எங்களை போட
என்ன
திங்கினா திங்கியாடியா திருத்தான தேடியா
விடாம கருத்தாரு.
அது அப்புறம் எல்லாத்தையும் செஞ்சுட்டு தைலாங்குஞ்சு மாதிரி வாங்க வச்சுக்கிறேன்.
ஊம் சொல்றியா மாமா?
என்ன பாட்டு படிக்கிறேன்னு தெரியலடா. ஏன் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
மச்சான் மச்சான் எப்ப வர
கும்பிட்டு விழுகிறேன் வர்றியா வரலையான்னு.
அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்றாங்கண்ணே.
இந்த செவம் பண்ணிட்டு போட போறேன்.
டேய் போனே இங்க வாடா ஜெயா, இங்க வர ஏற்குள்ளதே கழட்டிட்டாங்கடா. எப்போ என்ன பண்ற?
அரே ரஞ்சிதா,
போச்சா?
அஞ்சாறு இப்பயே மாத்தி அடிச்சுக்கிட்டு இருக்கா. யாரு லூசு முட்டை வந்தவள ஆளே காணாமடா.
காசு கொடுக்குறேன் பாரு.
கத்தாதே கத்தாதே, முக்கியமான தாக்கம் நடந்து.
எங்க வாடுது மல்லிகை போட்டாய்.
ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது.
தேடுது
மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, முத்துதல பாம்பானி முத்தம் தர போ.
போடு.
ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. எப்ப வர போற மச்சான் எப்ப வர போற, பத்து தலை பாம்பானி எப்ப கொத்த போற.
மிஸ்டர் அழகா இங்க வாங்களே, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
பின்னால சைஸ்
ஐயோ போச்சே.
போறதுக்கு அங்க என்னடா இருக்கு? நானே ஒண்ணுக்கு இருக்கு இல்லாம தேடிக்கிட்டு தெரியுது. போச்சா?
என்ன பண்ற?
அந்த டீச்சர் மனப்பாடம் பண்ண
வா வா பாத்து யாரே வா வந்து கொடி.
கண்ணங்கருத்த கிளி கட்டழகன் தொட்டகிளி அண்ணனடை போட்டாலடி என் செல்லம்மா சின்னவட கேட்டாயடி.
ஏ கண்ணா கருத்த கிடி.
உதயறது இப்படி உதயனு கண்ணாங்காரு தகலி கண்ணு வாசிங்கப்பா.
என்னடா என்னடா பார்த்த?
பாட்டு தெரியல முட்டைக்கு யோசிக்கிறேன்.
கண்ணாங்காரு தகலி
பாத்துப்பா, படாத இடத்துல பட போகுது.
என்னடா நான் இவ்வளவுக்கு விட்டுக்கிட்டு இருக்கேன், அவன் எனக்கு விட்டுக்கிட்டு இருக்கேன்.
அவனை தூக்கி அடினேன்.
போலையா
Oh my God, oh my God.
Oh my God, oh my God, W W championship challenge.
ஏ என்னடா அது? இது நாடகமா செக்ஸ் போட மாட்டான்.
சிக்லிப்பு
என்னடா அது எறும்பு கடிச்ச மாதிரி சிங்கிளிப்பூ சிங்கிளிப்பேன். அந்த கடலை கொள்ள ஓரத்தில் காடம் பூரா ரெண்டு நிக்க.
அந்த கடலைக்குள்ள ஓரத்திலே காட பூரா ரெண்டு டிக்கே.
டவுசரை கழட்டிட்டு அடிக்கிறான்.
ராதானே பேக்க ஆடுதுனே, பேக்க ஆடுதுனே.
நீ மூடு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
ஆஹா,
அந்த குன்ற வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.
அரோகரா சொல்லுங்கோ.
சந்தன பூசுகள் குங்குமம் சூடுகள், சந்தன பூசுகள் குங்குமம் சூடுகள்.
ஏன்டா சாமி பாட்டு படிச்சிய? அவனுக்கு சாமி வருமாடா? வந்தது யாருப்பா?
சாமி வந்தா நிப்பாட்ட முடியாதே.
என்ன கரையான் புத்தவே கரைச்சிட்டேன் அவன். பரவாயில்ல ஆத்தா, உன் கரகத்தை தூக்குறான். ஏ இருடா கேப்போம்டா. வந்தது யாருப்பா? வந்தது யாரு?
என்னடா உன்னோட வேலை வந்து யாரும் கேட்கிற?
டேய் இது பிள்ளையார் சாமிடா. இந்த எப்படி இந்த புரியா?
அலே வைத்தது,
ஏ ஊதுவத்தி ஸ்டாண்டு வச்சிருக்காங்க.
அலே கொசுவத்தி வைக்கலாம்னே
என்னடா அது இந்த நட்டி ஆடுது?
லேடிஸ் கட்டி பிடிச்சா தான் நான் மலை ஏறுவேன்.
அரே ஜெயா, ஜெயா வாடா.
ஏய் தும்பியா குடிக்க விடுறா. லேடிஸ் பிடிச்சாதே
ஏப்பா என்னப்பா இது?
பேண்ட கண்டார எடுவட்ட தும்பியோ. லேடிஸ் லேடிஸ் பிடிச்சாதான் நான் மலை ஏறுவேன்.
ஜெயா புர்ரா, கையை வச்சேன்னா சாமி நின்று
அவன் ஏதாவது பண்ணி போடுவேன் மாமா.
பண்ண மாட்டேன், நான் பிடிச்சிக்கிறேன்.
டேய் எதிரான கை வைக்கிற?
தலைவா.
உன் எல்லையில நின்றுக்க அரைஞ்சு வருவேன். டேய் எந்த சாமி நோத்தா ஒரு சாமி இப்படி வரும்டா.
டேய் நான் தான் லேடிஸ் அப்பா, லேடிஸ் அப்பா சாமி.
என்னப்பா
லேடிஸ் அப்பாவா? அப்படி ஒரு சாமி கேள்விப்படவே இல்லையாப்பா.
என்னடா வாத்த அடிச்சு காட்டுல ஓட்டுற மாதிரி இப்படியே ஆட்டாங்க.
அதனால ஜெயா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் உன்னைய சென்னை ஆக்கிடுவாங்க. இங்கே வா. ஏய், ஒரு மசுரும் கறக்க வேணாம், இங்கே வாடா. டேய், நான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு அண்ணன்.
அண்ணே நீங்கள் ஊருக்கு போயிட்டா நாங்கள் தானே பண்ணணும்.
என்னண்ணே பண்ணணும்?
இல்லைண்ணே, நீங்கள் சிங்கப்பூர் போயிட்டீங்கன்னா நல்லா கட்டுறது பார்க்குறது வைக்கிறது காய்கறி அஞ்சு வாரம் அவன் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் காய்கறி வாங்கிக்கிற போது
ஜெயா, ஜெயா இங்கே வா ஜெயா. ஏய், அந்த வாரு அவன் சிவசமாதி அடைஞ்சிட்டான்.
ஏ செய்ய வரியா? ஏ செய்ய வரியா?
கருத்த மச்சான் கைய விட்டு பருப்பு எடுத்தா
அவன் எது?
பருத்திக்குள்ளே
அந்த வந்து வேடிக்கை வந்தான்.
ஏய், உன்னைய வெடிக்க வச்சிருவாங்க, எங்கிட்டு வா.
வா பாட்டியாரே வா வந்து கொடி என் குஞ்ச
பத்தியா எதை சொல்றேன் பாரு உன்னைய. நீ என்னைய மாதிரி ஆள உனக்கு ஒப்பாது. அவங்க தான் காலி பயலுக உன்னை பாடா படுத்த.
கட்டி போடி கட்டி போடிடா கண்ணால கண்டபடி கட்டி போடிடா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கந்த
எந்த இடத்தில் இது இருக்கு அந்த இடத்தில், அந்த இடத்தில் எந்த இடத்தில் அது இருக்கோ அந்த இடத்தில், அந்த இடத்தில் அப்படியே இது பண்ணி
நண்டு கொடுப்பேன்.
இவன் நண்டு பிடிக்கிற மாதிரி, இவன் நண்டு பிடிக்கிற மாதிரி கேணியில ஊத்துக்கிடு.
பத்தியா எங்கே தூண்டிய போட்டு கபரியான் பாரு. ஏய் ப்ளீஸ் ப்ரோ மிஸ்டர் எச்சப்,
நிலா காயுது.
காஞ்சிருச்சுன்னா அள்ளுறா, இங்கே வாடா. டேய் ஜெயா, முந்நூறு நாள் சுமந்து பத்த உங்க அம்மா கூட இந்த வேலை.
அண்ணே நாங்களும் முந்நூறு நாள் சுமக்க வைக்கிறோம்னே.
பத்தியா எங்கே ஜேஜிபி வரையான் பாரு. தம்பி ப்ளீஸ் ப்ரோ.
அண்ணா
தம்பி
அண்ணே இவ்வளவு தூரம் கூட்டிட்டு ஒரே சீன் ஒரே ஒரு சீன் மட்டும் பண்ண விடலண்ணே.
ஏங்க உங்களுக்கு அண்ணன் ஒரு ஆள் தானே இருக்கான்னு சொன்னீங்க, அவன் யாரு?
அண்ணே அவங்க பெரியப்பா மையன்
ஆமாம்,
அவன் புடிச்சு இழுக்கிறான்.
ஏன் இதுக்கு தான் என்னை கூட்டி வந்தாங்க.
என் சொந்த மேட்ரு.
சரிண்ணே நீங்க போயிட்டீங்கன்னா நாங்க மேட்ரு பண்ணுவோம்.
ஏன் தப்பாங்க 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 தப்பாங்க.
என் மச்சினே
என்னென்ன வன்றியான் பாருவேன்.
தப்பாக்கு தப்பாக்கு தப்பாக்கு.
கப்பாடு இல்ல சத்தம் கேட்குமா? டபக்கு டபக்கு டபக்குன்னு
ஏய் இருங்கடா. ஜெயா, ஏய் நீ போடா. டேய் கம்மா கண்ட இங்கே போடா
அங்கே உட்காரவா?
ரெண்டு பேரும் முட்டி போடுங்க.
போடா.
முட்டி போடு முட்டி போடு.
ரெண்டு பேரும் அண்ணன் நல்லா வரணும்னு சாமி கும்பிடுங்கடா.
ஆண்டவனே ஆண்டவனே மாரியாத்தா செய்ய வரியா வரணும்.
ஏய்,
அண்ணே அண்ணே எப்படியா மண்டையை போட்டானா?
ஒரு குட் நியூஸ் இருக்கு, சொல்லுவோமா வேணாமா தெரியலையே.
துணியையா துணியையா
சரி ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. இங்க இருங்க. ஹலோ ஹலோ மாமா, சின்ன மாமா, சின்ன சின்ன மாமா, பெரிய மாமா,
கருப்பா கல்யாணம் முடியணும், கல்யாணம் வெளிநாட்டுக்கு போயிடணும்.
யோ ஐயோ பெரிய மாமா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், ரெண்டு பேரும் கேளுங்களேன் என்னன்னு.
ஏ
அடே
எங்க அண்ணன் வெளிநாடு
ஐயோ நான் சொல்றத காதுல வாங்கி தொலைங்கடா ரெண்டு பேரும்.
இருங்க,
பெரிய மாமா சின்ன மாமா அமைதியா இருங்க, ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன். நம்ம வீட்டுல ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு.
என்னாச்சு?
அங்கிருந்து கேட்கலாம்ல வெண்ணமேனே. எங்கே வர்ற?
மா அமைதியா எல்லாரும் அமைதியா இருங்க.
ஏன் வாடி வாசலுக்கு வர்ற? இங்க வா.
அமைதியா
மாமாவுக்கு விசா வந்திருக்கு, அடுத்த வாரம் சிங்கப்பூர் போறாரு.
கொரோனா மாதிரி தெரியுது. பிளேட்ல ஏற்ற மாட்டாங்க. டேய் ஏய் பொழந்தூரிய போங்கடா.
அண்ணே உங்களை கும்பிடுறேன், நீங்க போங்க. அண்ணே நான் நானா அந்த காசு அஞ்சு லட்ச ரூபா வச்சிருக்கேன், நான் தரேன்.
ஓ வாய் அப்படி வைக்காதடா, அமிர்தாஞ்ச டப்பா மாதிரியே இருக்கு.
தம்பி, நம்ம குடும்பமே ஒண்ணு நம்பித்தான் இருக்கு.
ஏய் ரொம்ப நடிக்காதடா. என்ன நம்பி இருக்கு மயிரம்?
நீ சிங்கப்பூர் போனீங்கன்னா நல்லா
மாமா நீங்க சிங்கப்பூர் போனீங்கன்னா தான் எனக்கு நகையெல்லாம் வாங்கி இவ்வளவு தூரம் தொங்க விட முடியும்.
உன்னைய தொங்க விட்டுருவாங்கல்லடி வைக்க.
தம்பி,
மலை உச்சியில பூத்த பிச்சி பூ எங்க நான் கட்டி வச்ச நாத்து எங்க மடுவை பிடிக்கிறேன்.
எங்கே
நீங்க வா செய்யா வா.
அவங்க அவங்க ரெண்டாத்தையும் கொடுத்துட்டு
அண்ணே அவங்க தம்பி நடான்னு சொல்றேன், நான் சொல்ற விஷயத்தை மட்டும் கேளுங்கண்ணே. நீங்க குடும்பத்துல மூத்தாள், நீங்க சிங்கப்பூர் போய் அஞ்சு வருஷத்துக்கு இங்கிட்டு வரக்கூடாது. அப்பத்தான் நாங்க கல்யாணம் காட்சி பண்ணணும், எல்லாரும் சேர்த்து வர.
சின்ன மாமா சின்ன மாமா, ஐயோ மாமா வெளிநாட்டுக்கு போயிட்டு எனக்கு தண்ணியெல்லாம் யாரு தூக்கி தருவா?
ஐயா உனக்கு தண்ணி என்ன தண்ணி உனக்கு
தலைவா, கிரேட் தலைவா, கிரேட் கிரேட் கிரேட். தலைவா தலைவா. ஐயோ ஐயோ ஐயோ.
போங்கடா
வெளிநாடு போகலையா?
ஒரு போடா உள்நாட்டில்.
மாமா என் பேக்கில் மிட்டாய் இருக்கு, எடுத்துட்டு வாங்க மாமா.
ஜெயா என் மேல உசுரா இருந்த நீயே
அவர் எனக்கு பெரிய மாமா வேணும் அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா.
நீயே அவங்க தெரியும்.
ஐயோ இல்லை இங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி. மாமா எங்க மாமா மாமா எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
தம்பி உண்டாட்டி
நீ நூ நூறு வயசுக்கு நல்லா.
இந்த உலகத்துல எங்க அண்ணனை தாண்டா பெருசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். உன் ஆசீர்வாதம் எனக்கு வேணும்ல.
நானும் என் மாமா சேர்ந்து எட்டு பிள்ளை பெத்துக்குவோம்.
தம்பி
ஆசீர்வாதம்.
எட்டு பிள்ளை நான் தான் ஒரு பிள்ளை ஓகோன்னு வருவேன்.
தம்பி உண்டாட்டி தான் பொண்டாட்டின்னு நினைப்பாங்க ஓழு உலகத்துல.
அண்ணே அண்ணே அண்ணன் முண்டாட்டி நமக்கு
ஒட்டனாக்கு போய்
அரை பொண்டாட்டின்னு சொல்லாதடா.
தாய் மாறி, ஆனா நம்ம தாய் ஆக்கிடுவோம். அண்ணே உங்களுக்கு விசா வந்துருக்கு.
பெத்தி பூ கொண்டையில்
இருடா மயிறு. அண்ணே உங்களுக்கு விசா வந்துருக்கு.
இது மகா கும்பம்.
அங்கே இவங்க போனாத்த நம்ம இங்க கும்பாபிஷேகம் பண்ண முடியும்.
ஏங்க அதுல ஆறு மணிக்கு அதுல ஆறு மணிக்கு கும்பத்துல தண்ணி ஊத்தணும் போட்டிருக்கு.
அண்ணே போறதே போறியா போறதே போறியா அத்தாச்சிக்கு பூ வச்சு விட்டுட்டு.
ஏ முடியலடா டேய்.
தம்பி தம்பி கும்பாசம் அவன் நடத்தட்டும், தண்ணி நான் ஊத்தட்டா?
அண்ணே நான் கும்பத்தை கட்டி பிடிச்சுக்குவேன்.
ஐயோ அண்ணன் காதுல பூவை சுத்திருச்சு.
இந்த ஒரு வேளை தாண்டா நான் பார்க்கல.
நீங்க கிளம்புங்க.
என்ன இருந்தாலும் என் புச்சன் மாதிரி வருமா,
அண்ணே என்ன போச்சு? என்னது
புருஷன் மாதிரி வருமான்னு.
ஜெயா ஆயிரங்கள் பயிர்னு சொல்லுவாங்க.
மாமா ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க வந்து
வேளாங்கண்ணி வெள்ளப்பிள்ளை ஐயா,
வேளாங்கண்ணி வெள்ளப்பிள்ளை
வேளாங்கண்ணில எங்கடா வெள்ளை பிள்ளையார் இருக்காரு? ஏன்டா களவாணி பையல சாமியை ஏன்டா குழப்புற?
நீ இருந்தா கேளு, அதுக்கு அப்புறம் தான் நான் போறேன்.
மாமா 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 பூ வச்சிடு இல்லையா?
வேணாம்மா,
அத்தா எவ்வளவு வாசமா இருக்க
பச்சை பூவுக்கே என்ன காசு கொடுக்க முடியாம திருடனாடா.
அண்ணே.
ஏழாங்கடி வெள்ள
நான் பூவை வைக்க நீங்கள் மோந்து வாக்க.
நீங்க வைக்கல நான் வைக்கானே.
எதோட வைக்க போறிய?
அவன் உன் கரையாம்பூத்தில் கரையா எடுக்க பார்க்குறேன்.
இல்ல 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 இல்ல, அவர் அத்தாச்சிக்கு சாச்சா
காலைல வீட்டில் போய் மொதல் சுத்தி போடணும்.
ஜெயா அவங்க ரெண்டு பேரும் ஒரு விலக வெள்ளந்தி மனசு.
தம்பி
இது எங்கள் அண்ணன் கோமா, இவன் லோமா. ரெண்டு பேரும் உன்னை சுற்றி சுற்றியாக வருவாங்க.
உன்னை பார்த்த நேரம் எங்க அண்ணனுக்கு இந்த நிலைமை ஆயிருச்சு. அண்ணே
ஏ
அத்தாச்சியை லேசா ஐயோ ஐயோ
ஐயோ ஜீவ சமாதி ஆயிடுச்சு
அண்ணே.
மாமா.
இல்ல லேடிஸ் கை பாட்டு தான் பார்ப்போம்.
ஐயோ
டேய் கரெக்டா இருக்காண்டா அண்ணே. அண்ணே
என்னாச்சு?
அண்ணே அண்ணே அத்தா
இரு இரு இரு. மெயிலில் சப்பலை வருது. வோல்டேஜ் நல்லா இருக்கே ஃபுல்லா. ஓ நட்டு கலண்டுச்சு. சாட்டுப்படா சாட்டுப்படா சாட்டுப்படா.
அண்ணே சரி அண்ணே
ஜெயா,
அண்ணே
நான் உன்னை மனசார நான் என்னைக்கு உனக்கு இரும்பா இருப்பேன்,
நான் நான் என்னைக்கு எலும்பா இருப்பேன்.
தம்பி, நீங்க இரும்பா இருந்தா நான் அடிச்சு காய வைப்பேன்.
நான் உனக்கு வேக்குரா இருப்பேன்,
ஐயோ நான் வேக்கூருக்கு போடுற பவுடரா நல்லா சுரண்டிக்கிட்டே போடுவேன்.
நான் உனக்கு ஜட்டியா இருப்பேன்.
ஐயோ, நான் பொம்மையா இருப்பேன்.
எப்படி தெரியுமா காதல்? கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, சட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
அந்திசாய நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி,
அந்தி சாயும் நிறத்தில அன்னமே உன்னை எண்ணி,
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டளையை நீ கனிவான பேச்சலையை,
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்குலையும் வெள்ளை கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு,
திருப்பவனா ஆஜாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, ராதவாழ வட்டம் போடுவதம்மா சொல்லம்மா சொல்லம்மா, என ஆள வட்டம் போடுவதம்மா சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டளையை நீ கனிவான பேச்ச.
டேய் ரெண்டு பேரும் மரியாதை உள்ள உங்க. பனமரத்து வெள்ளி குறிச்சி பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்துல பல்லாங்குடி அடையிலே,
எச்சி தரிச்சதென்ன செல்லையா, நீ எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா. என்ன பண்றாங்க? ஏறுனது நாடகத்துக்கு நானும் ஏறுனது அன்பாலயம், இறங்குனது திருப்புவனம்,
ஏறுனது அன்பாலயம் இறங்குனது திருப்புவனம்.
ஏறுனது ஏற புலனா இறங்குனது சோழ வந்தேன், சோழ வந்த பக்கத்தில செல்லையா, தை புறப்புடையா பேசுவத சொல்லையா சொல்லையா, தை புறப்புடையா பேசுவத சொல்லையா சொல்லையா.
கட்டான கட்டளையை நீ கனிவான பேச்சலையே,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலிலே.
மேலமாசி வீதியில மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொண்டம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. என்ன எல்லாரும் கிளம்பிட்டீங்க? இன்னும் நாடகம் இருக்குது, இன்னும் கோடாங்கெல்லாம் வாசிப்பேன். இனிமேதான் மருதமணிக்கு விபூதியில் அறையெல்லாம் இருக்குது, யாரும் போகாதீங்க. இப்போ பண்ண சேட்டைக்கு போகிறேன், அப்போ பழி வாங்குவேன். நீ எதுக்கு கவலைப்படாத, நான் அவங்கள க்ளோஸ் பண்ணிடுறேன்டா தங்கம்.
என்ன ரெண்டு பேரும் இப்படி உட்காந்துட்டாங்க, முத்து போட்டு பார்க்குற ஆள் மாதிரி.
மாமா உங்களை பார்த்தா எனக்கும்
இலைய வேணுமோ பசி எடுத்துருச்சு போல. அம்மா இல்லை இல்லை நூறு நாள் வேலைக்கு போயிடுச்சு. என்னப்பா
வீட்டில் ரெண்டு பணியாரம்.
அங்கே இருக்கண்ட அண்ணே மயிறு மேனே.
அண்ணே சிங்கப்பூர் எப்படி பாவிய
என்னப்பா கடைசி வரைக்கும் பிளேட்டை தள்ளி விட்டுட்டு கூட விட்டுருவாங்கடா. அண்ணே எப்போ போல ஒரு ஒரு புழு பூச்சி உண்டானவன போறேனே
அண்ணே அப்பெல்லாம் நீங்க இருக்க, நான் அத்தாச்சி அண்ணே மூணு பேர் போறோம்னு சிங்கப்பூர்ல போய் டொக்கு போடுவோம்.
வைக்கிறா. அந்த
இந்தா இதே மாதிரி பழம் சாப்பிடுவோம்.
உன் காதலை சொல்லு ஜெயா. காதலை சொல்ற அவங்க கிடக்காங்க, நம்ம பிள்ளைங்க தான்.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு வந்த காதல் எப்படின்னா,
எப்படி?
மலையோர மாங்குருவி மாவிளையில் பாட்டெழுதி பாடுதடி, மகராச உன் வரவை பகலா என் மனசு தேடுதடி, மனமேல.